வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேலுடைய போரானது சற்று தீவிரமடைந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகிறார், இன்று பன்னிரெண்டாவது நாளோடு இந்த போர் வந்து முடிவுக்கு வருகிறது, அங்கு ஒரு அமைதி வரப்போகிறது என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். அங்கு ஒரு அழுத்தம் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது இங்கு அமெரிக்கா மீண்டும் தாக்குதல்களை மேற்கொள்கின்றது. ஆகவே இது சரியா இல்லையா என்கின்ற என்ன ஒரு நகர்வுகள் செல்லுகின்ற பொழுது அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக போராட்டம் அவருடைய சொந்த இடத்திலேயே இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி பல நிகழ்வுகள் இருந்தாலும் போரை நீங்கள் தொடங்கலாம், ஆனால் நாங்கள் தான் முடிப்போம் என்று அமெரிக்காவுக்கு ஈரான் இராணுவம் எச்சரிக்கை விடுத்திருக்கு. ஈரானின் எவின் சிறைச்சாலை மீது பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. ஈரானை தொடாதே போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்காவில் மக்கள் போராட்டம் நடத்துகின்றார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல மிகப்பெரிய தவறு செய்து விட்டீர்கள், தண்டனை தொடரும் என்று இஸ்ரேலுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இவ்வாறு பல நகர்வுகளோடு தான் இந்த ஈரான் இஸ்ரேலுடைய மோதல் சென்று கொண்டிருக்கிறது. போரை நீங்கள் தொடங்கலாம், ஆனால் நாங்கள் தான் அதனை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று அமெரிக்காவுக்கு ஈரான் இராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் ஆயுதப்படைகளின் மத்திய தலைமையகத்தின் செய்தி தொடர்பாளர் இந்த செய்தியை அவருடைய காணொலி ஒன்றில் வெளியிட்டிருந்தார். இஸ்ரேலுடன் இணைந்து அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இது கடுமையான பின் விளைவுகளை ஏற்படுத்தும். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை ஈரான் ஆயுதப்படைகளுக்கான சட்டப்பூர்வ இலக்குகளை விரிவுபடுத்தியுள்ளது. அமெரிக்கா தனது செயல்களுக்கு கடுமையான விளைவுகளை எதிர்பார்க்க வேண்டும். ட்ரம்ப் ஒரு சூதாட்டக்காரர், நீங்கள் இந்த போரை தொடங்கலாம், ஆனால் நாங்கள் தான் அதை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று தெரிவித்திருக்கின்றது. மேற்கு ஈரானின் கெர்மன்சாவில் உள்ள இராணுவ தளங்களை தாக்கியதாக இஸ்ரேல் இராணுவம் நேற்றைய தினம் சொல்லுகின்றது. கெர்மன்ஷா, கமேடன் மற்றும் தெஹ்ரான் பகுதிகளில் உள்ள தளங்களில் முப்பதுக்கு மேற்பட்ட வெடிமருந்துகளை பயன்படுத்தி உளவுத்துறை தகவல்களின் அடிப்படையில் தோராயமாக இருபது இஸ்ரேலிய விமானப்படை போர் விமானங்களில் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. ஈரானின் ஏவுகணை சேமிப்பு மற்றும் ஏவுதள உள்கட்டமைப்பு, வான்வழி உளவுத்துறைக்கு பயன்படுத்தப்படும் ரேடர் மற்றும் செயற்கைக்கோள் அமைப்புகள், தெஹ்ரானுக்கு அருகில் ஒரு தரையிலிருந்து வான் ஏவுகணை ஏவுதளம் ஆகியவை குறிவைக்கப்பட்டிருந்தன. இந்த தாக்குதல்கள் ஈரானின் இராணுவ திறன்களை குறிவைத்து இஸ்ரேலிய பொதுமக்களை பாதுகாப்பதற்கான தங்களின் தொடர்ச்சியான முயற்சியின் ஒரு பகுதி ஆகும் என்று சொல்லி இஸ்ரேல் இராணுவம் சொல்லியிருந்தது. மறுபுறம் ஈரானும் இஸ்ரேலும் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருவதாகவும் இதனால் மத்திய இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிப்பதாகவும் தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருந்தன.
இதையும் தாண்டி ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள எவின் சிறைச்சாலை மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் குண்டுகளை வீசி கடும் தாக்குதலை நடத்தின. அமெரிக்க போர் விமானங்கள் சக்தி வாய்ந்த குண்டுகளை வீசி ஈரானின் போர்டோ, நடான்ஸ், இக்பான் ஆகிய மூன்று அணுசக்தி தளங்களையும் அழித்ததை தொடர்ந்து இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் மிகவும் தீவிரமடைந்திருந்தது. ஈரான் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி வந்து இஸ்ரேல் மிகப்பெரிய தவறை இழைத்திருக்குது, அந்த நாட்டுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லியிருந்தார். இந்த நிலையில் இஸ்ரேலின் டெல் அவிவ், ஹைபா, ரிசோன், லெசியோன் இந்த நிலையில் இஸ்ரேலின் Tel Aviv, Haifa, Rishon LeZion, Beersheba, Tzfat இவ்வாறான பல்வேறுபட்ட நகரங்களை குறிவைத்து ஈரான் ராணுவம் தொடர்ச்சியான ஏவுகணைகளை வீசி வருகிறது. தெற்கு இஸ்ரேலில் உள்ள மின் நிலையம் மீது ஈரான் ராணுவம் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் மின் நிலையம் முழுமையாக சேதமடைந்திருக்கிறது. அந்த பகுதியில் உள்ள பல்வேறு நகரங்கள் இருளில் மூழ்கி இருக்கின்றன. இஸ்ரேலின் பல்வேறு நகரங்களை குறிவைத்து ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறோம். குறிப்பாக டெல் அவிவ் மீது தீவிர தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது என்று ஈரான் ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் ராணுவ தாக்குதலில் இஸ்ரேலில் இதுவரை இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஈரானின் இன்றைய அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் விமானப்படை கடும் தாக்குதலில் ஈடுபட்டிருந்தது. ஈரான் தலைநகர் தெஹ்ரான் மஸ் மசாத் ஈரான் தலைநகர் தெஹ்ரான், மசாத், அகமதா அமாதான் ஈரான் தலைநகர் தெஹ்ரான், மசாத், அகமதான், தசுபுல் இவ்வாறான பல பகுதிகளில் ஆறு ஈரான் விமானப்படை தளங்கள் மீது இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டுகளை வீசின. இதில் ஆறு விமானப்படை தளங்களும் அழிக்கப்பட்டன. அங்கு நிறுத்தப்பட்டிருந்த எஃப் பதினான்கு, எஃப் அஞ்சு, ஏ எச் ஒன்று ரகங்களைச் சேர்ந்த பதினைந்து போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களில் தீயில் எரிந்து நாசமாகின என்ற தகவல்கள் எல்லாம் வெளியாகியிருந்தன. அதேபோல ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள எவின் சிறைச்சாலையை குறிவைத்து இஸ்ரேல் போர் விமானங்கள் மூலம் குண்டுமழை பொழிந்தன. இதில் அந்த சிறைச்சாலையில் கடும் சேதமடைந்ததாகவும் பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டுள்ள அந்த சிறையில இருந்து கைதிகள் பலர் தப்பிச் சென்றிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல்களில் ஈரானில் இதுவரை தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லியும் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று மனித உரிமை அமைப்புகள் தெரிவித்திருப்பவை இங்கு நாம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருந்தாலும், ஈரானின் பர்தவ், நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய மூன்று அணு உலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து அமெரிக்காவின் நியூயார்க் நகர தெருக்களில் நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். பலஸ்தீன கொடிகளை அசைத்தபடி ஈரான் மீது நடாத்தப்படும் போரை நிறுத்தவும், ஈரானை தொடாதே, ட்ரம்ப் ஒரு போர்க்குற்றவாளி போன்ற வாசகங்கள் அடங்கிய அந்த அட்டைகளை சுமைந்தபடி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஈரான் மற்றும் காசா மீது நடத்தப்பட்டு வருகின்ற இந்த தாக்குதல் ஆகியவற்றை சுட்டிக்காட்டி இஸ்ரேலுக்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பினர். இதனால் பாதுகாப்பாக காவல்துறையினர் பல இடங்களில் குவிக்கப்பட்டிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதையும் தாண்டி ஈரான் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி இஸ்ரேல் மீதான தாக்குதல் தொடரும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். அணு ஆயுத தயாரிப்புல தீவிரமாக உள்ளது என்று கூறி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இரு நாடுகளிடையே போர் தீவிரமடைந்த நிலையில ஈரான் நாட்டின் மூன்று அமெரிக்க அணுசக்தி தளங்களை அமெரிக்கா குண்டு வீசி அழித்தது. இது ஈரானுக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் ஈரான் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி இஸ்ரேல் மீதான தாக்குதல் தொடரும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். அலி ஹமேனி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்த காணொலியில பல விடயங்களை சொல்லியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. போர்க்குற்றம் புரிந்திருக்கிறார்கள், இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டிய நாடு, தண்டனை தொடர்கிறது என்று பதிவிட்டிருந்தார். ஆனால் இந்த எச்சரிக்கை பதிவில் அமெரிக்காவை பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை. இருப்பினும் ஐநாவுக்கான ஈனா ஈரான் தூதர் அமீன் சையத் இரவானி கூறுகையில் அமெரிக்க தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று எந்த நேரத்தில் எத்தகைய தாக்குதல் நடத்தப்படும் என்பதை ஈரான் ராணுவம் முடிவு செய்யும் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அமெரிக்க போர் விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் இருந்து சரமாரியான குண்டுகள், ஏவுகணைகள் வீசி நடத்தப்பட்ட தாக்குதலில் ஈரானின் மூன்று அணுசக்தி தளங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்ட நிலையில ஹமேனி இந்த எச்சரிக்கை பதிவை பகிர்ந்திருக்கிறார். முன்னதாக அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்காக ஈரானின் போர்டோ, நடான்ஸ், இக்பபான் அணுசக்தி தளங்கள் உரேனியம் செறிவூட்டப்பட்டு வந்தது. ஈரான் அணுகுண்டு தயாரித்தல் மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுத்தும். எனவே ஈரானின் மூன்று அணுசக்தி தளங்கள் மீதும் அமெரிக்க ராணுவம் துல்லிய தாக்குதல் நடத்தியது. இதுல மூன்று தளங்கள் அழிவடைந்திருக்கிறது. ஈரான் உடனே அனுமதி பேச்சுவார்த்தைக்கு திரும்ப வேண்டும், இல்லாவிட்டால் இந்த நாட்டின் மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தப்படும் என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். அமெரிக்க தாக்குதல் ஆஸ்திரேலியா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளை ஆதரித்திருந்தன. துருக்கி, ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் தாக்குதலை கண்டித்திருக்கின்றன. இந்த பின்னணியில்தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதிவினை முன்வைத்திருக்கின்றார். இந்த பன்னிரண்டு நாட்கள் முடிவடைவதற்குள்ள இஸ்ரேல் ஈரானுடைய போர் வந்து ஒரு அமைதியான நிலைக்கு வரப்போகிறது, போர் நிறுத்தத்தை அவர்கள் கொண்டு வரப்போகிறார்கள் என்ற ஒரு விடயத்தை அவர் அறிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த பதிவினை நாங்கள் பதிவிடும் வரை இரண்டு நாடுகளும் இந்த போர் நிறுத்தம் சார்ந்து எந்த ஒரு தகவல்களையும் வெளிவிடவில்லை என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் போர் நிறுத்தம் சார்ந்து என்ன சாதகமான முடிவு வரப்போகுது, இல்லாட்டி போரினுடைய வீரியத்தன்மை எப்படி இருக்க போகிறது என்பதையெல்லாம் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.